மீனம் ராசி அன்பர்களே, நீங்க பாருங்க, குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. ஒருத்தவங்க அவங்களோட வாழ்க்கையில பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அவங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னா குரு வழிபாடை செய்யணும். ஆன்மீக ரீதியா நல்ல ஒரு உயர்வையும் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான நன்மையும் பெற குரு பகவான் உறுதுணையா இருப்பாரு எல்லா ராசிக்குமே. அப்படிப்பட்ட குரு பகவானே மீன ராசிக்கு அதிபதியா இருக்கிறாரு. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த அமாவாசை ஏற்படக்கூடிய இந்த அமைப்புகள் என்ன மாதிரியான கிரகநிலை அமைப்புகளை கொடுக்குது அப்படின்னும், இந்த அமைப்புகள் என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க பயனுள்ள பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில உங்க ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு சிறப்பான உயர்வு பெற உங்க ஜாதக கணிப்பு உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இந்த மீன ராசி எப்பொழுதுமே எல்லோருக்குமே ஒரு நன்மை செய்யக்கூடிய ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு வாய்மை தூய்மை கொண்டவங்க தான் நீங்க. பன்னிரெண்டு ராசிகளையுமே மீன ராசி நிறைவான ராசியா இருக்கு. குருவின் காரகத்துவம் நீங்க பெற்றவங்க அப்படிங்கிறதுனால தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவங்களா இருப்பீங்க. குணத்தோட படி பார்த்தா எந்த ஒரு செயலையுமே கடினம் அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க. விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கை எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு நீங்க நன்மை பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. இதமாகவும் இங்கீதமாகவும் சூழ்நிலை அறிந்து செயல்படக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். நீங்க நீங்க குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க அப்படின்னு சொன்னோம். குரு பகவான் நவ கிரகத்துல ஒரு கிரகமா இருக்கு. ஞானம், செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் வழிகாட்டுதலுக்கு அருள்பாலிக்கக்கூடிய கடவுள் குரு பகவான். அறியாமையை நீக்கி ஞான ஒளியை ஏற்றி குரு மங்கள யோகம் பலன் தரக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். மேலும் எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை பெறணும் அப்படின்னு எந்த ஒரு நபர் நினைச்சாலுமே அவர் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமையில வழிபாடு செய்யணும். அப்படி வியாழக்கிழமையில நெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபடுவதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் குரு மங்கள யோகத்தையும் பெற முடியும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி பதிவு செய்யும் போது கூட உங்க ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். குரு பகவானை வியாழக்கிழமைகளை வழிபாடு செய்யறதும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறதும், அது மட்டும் இல்லாம வீடுகளில் இந்த குரு பகவான் பாடல்களை ஒலிக்க விடுங்க. இது நல்ல ஒரு நேர்மறையான விஷயத்தை இருக்கும். வாழ்க்கையில எல்லா நிலைகள்லையுமே நல்ல ஒரு வழிகாட்டியா குரு பகவான் உங்களுக்கு இருப்பாரு. செல்வத்தையும் ஞானத்தையும் பெற்றுத்தரக்கூடிய இறைவன் குரு பகவான் அப்படிங்கிறதுனால உங்க ராசி அதிபதியும் குருங்கிறதுனால நீங்க தொடர்ந்து குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. தினம்தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில கூட தீபம் ஏற்றி குரு பகவானை வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை தொடங்கி பாருங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க பெறுவீங்க.
இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் எப் மாதிரி கிரக அமைப்பு உருவாகியிருக்கு, என்ன மாதிரி பலனை நீங்க பெற போறீங்க, நினைச்ச காரியம் அது போலவே நடக்குமா, பலமா என்ன அமையும், பலவீனம் என்ன நடக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு பாருங்க, இந்த வாரம் கொஞ்சம் கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது உயர்வான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கு. ஆனா சில இடத்துல உங்களோட வேலையில கொஞ்சம் சிரமம் நிறைந்ததாகவும் இருக்கும். சில இடத்துல நீங்க ரொம்பவும் கடுமையா உழைப்பு போட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உத்தியோக ரீதியா வேலையில மாறுதல் வர வாய்ப்பு இருக்கு. அதே போல நீங்க எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் சிரமம் இல்லாம நடக்கணும் அப்படின்னா கவனமா இருக்கணும். காத்திருந்த காரியம் சிறப்பா நடப்பதற்கு நீங்க அதுக்கேற்ற முயற்சியை கட்டாயம் கொடுக்கணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் சரி லாபமும் சரி அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இதனால நீங்க பாருங்க நல்ல ஒரு பொருளாதார நிலையில மேம்பாட்டுக்கு வருவீங்க. புதிய தொழில தைரியமா ஈடுபட போறீங்க. குடும்பத்துல இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி உங்களுக்கு பாருங்க இப்ப புது நிம்மதி பிறக்கும். பிள்ளைகளால சீரும் சிறப்பும் நீங்க பெற போறீங்க. அலுவலகத்துல உத்தியோக ரீதியா பார்த்தா மதிய நுட்பத்தோடு செயல்பட்டா நீங்க நல்ல ஒரு உயர்வையும் அந்தஸ்தையும் பெறுவீங்க. பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு அடைவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல நல்ல ஒரு பொருளாதாரம் உயர்வு இது எல்லாமே ஏற்படும். தொழிலை நீங்க விரிவுபடுத்துவதற்கு முதலீடுகளை அதிகரிக்க போறீங்க. குடும்பத்துல பாருங்க பணவரவு அதிகரிக்க இரவு பாரால் பாராமல் நீங்க பாடுபடவும் போறீங்க. குடும்பத்துல இதனால ஆனந்தத்தை அதிகரிக்கவும் செய்வீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சண்டை சச்சரவு இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கும். கலைத்துறையில இருக்கிற நீங்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்க பெற்று திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. புதிய முதலீடுகள்ல தைரியமா இறங்கலாம், கவனமா இருந்தா போதும். சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் இது ரெண்டையுமே கலந்து ஒரு பலனை தருது. சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. உணவக தொழில எதிர்பார்த்த முன்னேற்றம் இப்ப பெறக்கூடிய அமைப்பு. எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா வியாபார விஷயத்துல அலட்சியமா செயல்படக்கூடாது. புதிய முதலீடுகளை நம்பிக்கையோடு செய்யலாம், கவனமா முன்னெச்சரிக்கையா இருக்கணும். இந்த வாரம் மீனராசி அன்பர்கள் உங்க தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட வளர்ச்சிக்காக சலிப்பு பார்க்காம பாடுபட போறீங்க. பண விஷயத்துல மட்டும் நேர்த்தியா நடந்துக்கோங்க. பெரியவங்களோட அன்பும் ஆதரவும் பக்கபலமா இருக்கும். தினம்தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நீங்க இறைவனை வழிபட்டுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. நன்மை வந்து சேரும், தடை தாமதம் நீங்கும். நீங்க இந்த அமாவாசை தினத்துல உங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளையும் பெறக்கூடிய அமைப்பு இப்போ உண்டாகி இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, நன்மையை பெறுவீங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பெயர், புகழ் இது எல்லாத்தையுமே கொடுக்கும். ஜென்ம சனியால பகைமையை பாராட்டிய உறவு கூட உங்களுக்கு பக்கபலமா மாறும்.
உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு நீங்க செய்யற ஒவ்வொரு சிறப்பான செயலாலையும் பாருங்க நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். உங்களை திட்டிட்டு இருந்தவங்க கூட உங்களோட செயல்களை பார்த்து உங்ககிட்ட வந்து அந்த பெருமை பேசுவாங்க நீங்க பண்ண விஷயத்தை பத்தி. சமூகத்துல நல்ல ஒரு அந்தஸ்தை நீங்க நிலப்படுத்த போறீங்க. கௌரவ பதவி தானா வந்து சேரும். உங்களுடைய புத்தி கூர்மையால எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பா செஞ்சு காட்ட போறீங்க. உதவிகள் செய்வீங்க. உதவி பெற்றவங்க உங்களை பாராட்டுவாங்க. அதே போல உங்களை பார்த்து பிடிக்காம இருந்த நபர்கள் கூட உங்களோட செயல்களால பிடிக்கும். எதிர்காலம் பத்தின பய உணர்வு உங்களை விட்டு நீங்கும். உங்க தொழில், உங்க உத்தியோகம் இதுல எல்லாமே நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கணும். படிப்படியான முன்னேற்றத்தை நீங்க கட்டாயம் கொண்டு வருவீங்க. தொழில் வளர்ச்சிக்கு விண்ணப்பித்த கடன், பண உதவி இதெல்லாம் கரெக்டான நேரத்துல உங்க கை வந்து சேரும். கை மறதியை வச்சுட்டு கூட சில முக்கியமான ஆவணங்களை ரொம்ப நாளா தேடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஆவணங்களுமே கிடைக்கும். ஆவணம், நகை இதெல்லாம் தொலைஞ்சு போச்சுன்னு நினைச்சிருந்தது கூட பாருங்க உங்க கை வந்து சேரும். பெரும்பாலும் நீங்க இடப்பெயர்ச்சி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வீடு மாற்றம், ஊர் மாற்றம், வேலையில மாற்றம், இது மாதிரி ஏதாவது சின்னதா மாற்றம் ஏற்படும். சொத்து வாங்கி விற்கக்கூடிய முயற்சி சாதகமா மாறும். ஆனாலும் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த அலைச்சலால கொஞ்சம் உடல் அசதி மட்டும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. புதிய தொழில் முயற்சிகள்ல கவனமா இருக்கணும். எதிலுமே ஒரு ஈடுபாட்டோட செயல்படுங்க, கவனமா இருங்க. பண விஷயத்துல ரொம்பவுமே கவனமா எச்சரிக்கையா தான் இருக்கணும். இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி உங்களுக்கு பாருங்க, எதிர்காலத்தை மனதில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சா நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க பெறலாம். பொருள் சேர்க்கை இருக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இல்லை, விருந்து நிகழ்ச்சியிலுமே கலந்துப்பீங்க. பெரும்பாலும் ஏதாவது மாற்றம் ஏற்படும், இடமாற்றம், ஊர் மாற்றம்னு. எடுத்த காரியம் தாமதப்படுது அப்படின்னு கவலைப்படாதீங்க. அதே போல குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கிட்ட வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு பேசுங்க. பூரட்டாதி நாலாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் நீங்க எதிர்பார்த்த எல்லா விஷயத்திலுமே நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் போட்டிகள் பெரும்பாலும் உங்களை விட்டு நீங்கும். கண்ணுக்கு தெரியாத எதிரிகளுமே காணாம போவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வாக்கு வன்மையால நல்ல ஒரு காரிய வெற்றி வாய்ப்பை நீங்க பெற போறீங்க. குடும்பத்துல வீண் விவாதங்களை பெரும்பாலும் நீங்க தவிர்க்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை வரலாம். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. தேவையில்லாம சண்டை சச்சரவுகளை பெரிதுபடுத்தாதீங்க. உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் உங்களை விட்டு தீரும் அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. பண வரத்துமே சீரா அதிகரிக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்றுவதற்கான அனைத்து வாய்ப்புமே உருவாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் காணாமல் போகும். தொழில் விரிவாக்கம் பத்தின சிந்தனை இப்போ உங்களுக்கு அதிகரிக்கும்.
இந்த வாரம் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்க, ரொம்ப நாளா முடிக்க முடியாம வச்சிருந்த ஒரு காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. இதனால நன்மதிப்பையும் நீங்க பெறுவீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய வேலைகள் நீங்க நினைச்சது போல நடக்கும். திருப்திகரமா நடந்து முடியும். சுப காரிய நிகழ்ச்சிகள் இப்போ உண்டாகும். திருமண காரியங்கள் சுபமா நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் நீங்கும். உங்களோட பிள்ளைங்களாலையுமே பெருமை வந்து சேரும். இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே கிரக அமைப்புகள் நல்லா இருக்கு. நல்ல ஒரு உயர்வு பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கணும். கோபத்தை தவிர்க்க பாருங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. கவனமா முன்னெச்சரிக்கை அந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது மேன்மையை ஏற்படுத்தும். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளாலும் மீனராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.